எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இந்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இது நெகட்டிவ் அப்படின்னு நினைப்பாங்க. இது நெகட்டிவ் கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வெற்றிகளை பற்றி சிந் சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம், வெற்றியை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம், ஒரு லட்சியத்தோடு ஓடிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி தான் வந்து நம்ம ஸ்டீவ் ஜாப்ஸ் இருக்கார் இல்லையா, ஆப்பிள் ஃபவுண்டர். அவர் வந்து வெற்றியை நோக்கி தான் ஓடிக்கிட்டு இருக்கு இருந்தார். எந்நேரமும் ஓடிக்கிட்டு இருப்பார். எப்படி அவர்னால வந்து இவ்வளவு சாதனைகள் வந்து சாத்தியமாச்சு? எப்படி வந்து ஒரு அவர் ஆக்சுவலாக அந்த ஆப்பிள் கம்பெனி கண்டுபிடிக்கும் போது அவரும் அவருடைய ஃப்ரெண்டும் கண்டுபிடிக்கும் போது வந்து ஒரு சின்ன ஒரு கார் கரேஜில் வச்சு செஞ்சுருக்கிறாங்க, ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு ரூமு, இந்த மாதிரி ஒரு ஒன்றுமே இல்லாத இடத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. நிறைய வெற்றியாளர்கள் இந்த மாதிரி ஒன்றுமே இல்லாத இடத்துல தான் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்க எடுத்த உடனே மிகப்பெரிய கண்ணாடி மாளிகையெல்லாம் கட்டியில்லை, பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை உருவாக்கில்லை. ஏன் நம்ம இந்தியாவில் கூட அம்பானியை பற்றி நல்லா தெரியும். முதல்ல வந்து அவர் வந்து ஸ்கிராப், அதாவது இந்த குப்பையில் தூக்கி போடக்கூடிய அந்த இரும்புகள் அந்த மாதிரி பொருட்களை கலெக்ட் பண்ணி அதை விற்று தான் வந்து தன்னுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கிறார் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போது அப்படி பார்க்கும்போது வந்து ஒவ்வொரு வெற்றியாளர்களுக்கும் பின்னாடி இந்த மாதிரி வந்து ஒரு கதை இருக்குது. நம்ம எல்லா கதை பற்றியும் ஒவ்வொரு வீடியோவில் வந்து பேசுவோம். இந்த வீடியோவில் நான் பேச விரும்பினது வந்து ஸ்டீவ் ஜாப்ஸை பற்றி. அப்போது அவர் அதை அப்படியே தான் ஆரம்பித்தார் அந்த கம்பெனியை. அப்புறமா ஆப்பிள் கம்பெனி வந்து மிக பெருசாக வளர்ந்துச்சு. எந்நேரமும் வந்து தன்னுடைய வேலைகளை வேலைகளை தான் கான்சன்ட்ரேட்டடாக இருப்பாராம். ஜாப்ஸ் வந்து அந்த அந்த இடத்துக்கு வராரு, ஒரு கம்ப்யூட்டர் டிசைன் பண்ணோம்னா அவருடைய அனுமானத்தில் இப்படித்தான் இந்த கம்ப்யூட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அனுமானத்தில் இருக்கக்கூடிய அந்த டிசைன் வர்ற வரைக்கும் டிசைனரை விட மாட்டார். இதை பற்றிலாம் நிறைய தகவல்கள் ஸ்டீவ் ஜாப்ஸை பற்றி இன்றைக்கி நிறைய புஸ்தகங்கள் வந்துச்சு. அவருடைய மறைவுக்கு அப்புறமா வந்து இன்றைக்கி நிறைய புஸ்தகங்கள் வந்துச்சு. பில்கேட்ஸ் ஒரு புறம் இருக்க, முக்கியமாக ஸ்டீவ் ஜாப்ஸ் இந்த பர்சனல் கம்ப்யூட்டர் இன்றைக்கி நம்ம வந்து இன்டர்நெட்டு, இந்த யூடியூப் இதெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னோம்னா பர்சனல் கம்ப்யூட்டர் மார்க்கெட்டுக்கு வந்ததே காரணமே ஸ்டீவ் ஜாப்ஸ் தான். அதுக்கப்புறம் தான் ஏன் நம்ம ஆப்பிள் மேக்கின்டோஷ் யூஸ் பண்ணுறதில்ல, அது பயங்கர காஸ்ட்லியாக இருக்கே அப்படின்லாம் வந்து கொஸ்டின், அதெல்லாம் வந்து நம்ம சப்ஜெக்ட்டுக்கு அப்பாற்பட்டது. பட் ஸ்டில் மேக்கின்டோஷ் தான் வந்து ஃபஸ்ட்டு பர்சனல் கம்ப்யூட்டர். ஓகே, என்ன கதை சொல்ல வந்தேன், என்ன விஷயம் சொல்ல வந்தேன் அப்படின்றத வந்து சொல்கிறேன். இந்த ஸ்டீவ் ஜாப்ஸ் எட் எப்படி வந்து இவருக்கு வந்து இவ்வளோ சாதனைகள் சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை அவர்கிட்ட கேள்வி எழுப்பினப்போ அவர் சொன்னார், ஒருவேளை இன்னைக்கு தான் என்னுடைய வாழ்க்கையில் கடைசி நாள் அப்படின்னா நான் என்ன செய்வேன்? இது என்னுடைய மனசில் வந்து அது ஆழமாக பதிஞ்சிடுச்சு. இந்த இந்த ஒரு கேள்வி ஸ்டீவ் ஜாப்ஸ் கிட்ட இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து, ஏன்னா என்னோட லைஃப்பில் வந்து நானும் வந்து அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து அனுபவிச்சிருக்கிறேன். என்னுடைய பர்சனல் லைஃப்பில் எனக்கு ஒரு சி சின்ன வந்து சின்னன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பெரிய ஐசியூவில் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரோக்னால் ஹெமிபாரிசிஸ் வந்துட்டு லெஃப்ட் சைடு வீக் ஆகிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அந்த டைமெல்லாம் நான் நட நினச்ச ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஒரு வேளை நான் இறந்துருந்தேன்னா, இது நெகட்டிவ் கிடையாது, because life is moving. இந்த இடத்துல வந்து ஒரு பிரபஞ்ச விதி அந்த இடத்துல இருக்குது. என்ன அப்படின்னா, நிலையில்லா தன்மை, தி லா ஆஃப் இம்பர்மனன்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஸோ நிலையில்லா தன்மையில் வந்து நம்ம நிலைச்சிருக்கணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு நொடி தான் நம்ம கையில் இருக்குது ஸ்ட்ராங்காக. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட நான் பேசினப்போ இந்த விஷயத்த சொல்லியிருப்பேன், இந்த நொடி தான் நம்மக்கிட்ட இருக்குது, அடுத்த நொடி என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியாது. அப்போது அடுத்த நொடி தெரியாது அப்படின்னா அடுத்த நொடி அடைத்து வைத்திருக்கும் ரகசியம், அந்த ரகசியத்தின் சுவாரஸ்யம் தான் வாழ்க்கை. ஸோ ஸ்டீவ் ஜாப்ஸ்க்கு வந்து அது கரெக்டாக தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவரால் அந்த வெற்றிக்கனியை இன்றைக்கி ஒரு வேளை இன்றைக்கி தான் என்னுடைய கடைசி நாள்லாம் நான் என்னென்னலாம் செய்வேன், எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருப்பேன், நான் இந்த விஷயங்கள்லாம் செய்வேன், சாதனைக்குன்னு நான் என் வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து எழுதி வச்சுருக்கேன், இதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா அவர் செய்ய ஆரம்பித்தாராம். அப்படி செய்ய ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவர் அவர் செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையும் செய்ய செய்ய பிரபஞ்சமும் அவருக்கு தர வேண்டிய விஷயத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தது. நீங்கள் கேட்கலாம், அப்போது கடைசியில் வந்து அவர் வந்து அவருக்கு கேன்சர் தானே வந்து அவர் இறந்து போனார் அப்படின்னா, அதை பற்றிலாம் ரொம்ப டீட்டெயில்டாக அப்புறமா நம்ம வந்து நிறைய நிறைய பேசலாம். ஈவன் நிறைய பேர் அதை பற்றிலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரே ஒரு சின்ன இடத்துல அவர் மிஸ்டேக் பண்ணிட்டார், தன்னுடைய ஆரோக்கியத்தை வந்து அவர் விட்டுட்டார். அதை பற்றியும் அவர் சொல்லி வருந்திருக்கிறார் அப்புறமா. நான் எல்லாத்துக்கும் ஓடினேன், ஆனால் எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஒதுக்கிக்க மறந்துட்டேன், அதுவும் ரொம்ப முக்கியமானது. ஸோ எல்லா வெற்றியாளர்கள் கையிலையும் எல்லா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அந்த ஒரு இடத்துல சறுக்குனார் அவர், அதனால தான் அந்த கேன்சர். ஆனால் அந்த கேன்சர் இருக்குது, தான் வந்து த வாழ போகிறது கொஞ்ச நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாலுமே அவர் சாதனைகளினுடைய விஷயத்தை விடலை. இல்லைன்னா வந்து இன்றைக்கி நம்ம ஐஃபோன் வச்சுக்கிட்டு நம்ம வந்து சுற்றிக்கிட்டு இருக்க மாட்டோம். ஏன்னா அவருக்கு டயக்னோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் கூட வந்து அவரால் அவர் லான்ச் பண்ணார். ஐஃபோன், ஐபாடு ஐபாட் மிகப்பெரிய விஷயம். நம்ம பாட்டு கேட்குறதுக்கு வாக்மேனும் அதுவும் வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கும்போது வந்து ஐபாட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அறிமுகப்படுத்தினார். மொபைல் Music player, then mobile phone. Mobile phone உலகத்தில் ஒரு புது புத்தம் புது ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தினார். இப்படியெல்லாம் அவருக்கு சாத்தியமானது இந்த ஒரு கேள்வியினால தான். ஒருவேளை இதுதான் நமக்கு கடைசி தருணமாக இருந்துச்சுன்னா, ஏன்னா அதை சொல்ல முடியாது, அது பிரபஞ்ச விதி, நான் தான் சொல்கிறேன். அது வந்து தி லா ஆஃப் இம்பர்மனன்ஸ், நிலையில்லாத்தன்மையின் விதி. ஏன்னா எதையுமே சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்று முடிஞ்சால் தான் இன்னொன்று ஆரம்பிக்கும். இதை தான் நம்ம அடிப்படையில் நம்ம வந்து ஆல்ஃபா டொமேகால் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் எப்போவுமே. ஸோ இன்னைக்கு முடிஞ்சால், அதாவது ஒரு இரவு முடியணும், முடிஞ்சால் தான் விடியல் வரும், விடியல் முடியணும், அப்போ தான் இரவு வரும். இது ரெண்டும் பேலன்ஸ்டாக இருக்கணும். நம்ம நன்மையை மட்டுமே வந்து எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. எல்லாம் கடந்து போகும். கடந்து போகும் போது கடைசியில் என்ன நிற்குது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த நம்ம வச்சிருக்கிற நம்ம செய்த அந்த செயல்கள், டீட்ஸ் அப்படின்வாங்க, நல்ல செயல்கள், நன்மைகள், இந்த நன்மைகள் வந்து நமக்கு நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் முக்கியம். இதுதான் அவர் ஸ்டீவ் ஜாப்ஸ் நம்மக்கிட்ட சொன்ன சொல்ல வந்த விஷயம். ஒருவேளை அப்படி நினச்சி நினச்சி அவர் செஞ்சதுனால தான் அவர் அந்த சாம்ராஜ்யத்தை படைக்க முடிஞ்சிச்சு. நம்மளும் இந்த நொடி தான் the power, இந்த நொடியில் மட்டும்தான் இருக்குது, இந்த நவ் அப்படிங்கிற நொடியில் மட்டும்தான் இருக்குது. இதை தாண்டி வேறு எதுலேயும் இல்லை அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அப்போ வச்சிக்கும் போது நம்ம வந்து எல்லாத்தையும் தள்ளி போட மாட்டோம். நம்மக்கிட்ட அந்த ஒரு மனப்பான்மை இருக்கும், எல்லாத்தையும் நாளைக்கு நாளைக்கு அப்படின்னு தள்ளி போட்டுக்கிட்டே போவோம். அந்த தள்ளி போடுற தன்மை மனப்பான்மை நம்மக்கிட்ட இருக்குது இருக்காது. அடுத்தது செயலை நம்ம விதைச்சிட்டோம், அதுக்கான விளைவு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது. ஏன்னா இந்த நொடியில் நான் செயலை விதைச்சிட்டேன். ஒருவேளை ஒருவேளை நமக்கு வந்து இப்போது நினைக்கிற இத்தனை பேரும் வந்து நம்ம மரங்கள்லாம் வந்து இருக்குது, நம்ம யாரோ ஒருத்தங்க அன்னைக்கு விதைக்கலை அப்படின்னு இன்றைக்கி மரமாக வளர்ந்து நமக்கு வந்து அது பலனை கொடுத்துருக்காது. யாரோ ஒருத்தர் எப்போவோ விதைக்க, ஸோ விதைக்க வேண்டியது நம்மளுடைய வேலை. அது வளரும், விருட்சமாக வளரும், கனி தரும், பலன் தரும். அது அப்புறமா முதல் வேலை. இதனால் என்ன பயன் அப்படின்னா அது அதை வந்து பகவத்கீதை ரொம்ப நல்லாவே சொல்லியிருக்கிறாங்க. பலனை எதிர்பார்க்கக்கூடாது. எது அப்படின்னா பலனை எதிர்பார்க்காம நான் எப்படிங்க செய்ய முடியும்? எனக்கு ஏதாவது ஒரு பலன் இருக்கணும்ல. பிரபஞ்ச விதி பிரகாரம் நீங்கள் எதுவே செய்தாலுமே அதற்கான பலன் உங்களை தன்னால் வந்து சேரும். அதை பற்றி எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. ஆனால் அந்த இடத்துல ஒரு கண்டிஷன் இருக்குது. இந்த நொடியை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்கிறீர்களா? அதுதான் அதுதான் ஸ்டீவ் ஜாப்ஸ் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற ஒரு கருத்து. இதை நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காகவே அப்ளை பண்ணி பாருங்கள். இந்த நொடியில் அடுத்த நொடி நமக்கு நிதர்சனம் இல்லாததுனால இந்த நொடியில் நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத கரெக்டாக செஞ்சு பாருங்கள் பார்ப்போம். நிச்சயமாக அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும்.